Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அந்நிய நுகத்தோடு பிணைப்பு வேண்டவே வேண்டாம். ஆதார வசனம் ரெண்டு நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அப்பொழுது யோசபாத்து கூக்குரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கு. அந்நிய நுகத்திலே அவிசுவாசியோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்மதமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? தேவ ஞானம் பெற்றவர்களே, ரெண்டு நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தின் சுருக்கத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் வாசித்தால் நலம். இஸ்ரவேலின் ராஜா ஆகாப். இவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதையே செய்தான். இவன் மனைவி யேசபேல். இவளுடைய சொற்படி கேட்டு தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்தினவன். அதே காலகட்டத்தில் யூதாவின் ராஜா யோசபாத் அரசாண்டான். யோசபாத்தினுடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளை உற்சாகம் கண்டது. விக்கிரகங்கள் பாகாலின் மேடைகளை யூதாவை விட்டு அகற்றினான். இவனுடைய காலத்தில் பிரபுக்களை நியமித்து யூதாயா முழுவதும் வேத புஸ்தகத்தை வைத்து கொண்டு உபதேசம் பண்ண வைத்தான். இந்த ராஜ்யத்தை சுற்றி இருக்கிற ராஜ்யங்களுக்கெல்லாம் கர்த்தரால் உண்டான பயங்கரம் வந்ததினால் யோசபாத்தோடு யுத்தம் பண்ணாதிருந்தார்கள். யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான். தேசம் அமைதலாயிருந்தது. அடுத்து பாருங்கள், யோசபாத் ஆகாபோட சம்பந்தம் வைத்தான். இங்குதான் இடரல் வந்தது. கர்த்தருக்கு விரோதமாக இருப்பவருடன் நட்பு பாராட்டினான். அதோடு நிற்கவில்லை. ஆகாப் இனி ஒரு ராஜ்யத்தோடு யுத்தம் பண்ண யோசபாத்தை அழைத்தான். கூட இணைந்து கொள்ள கேட்டான். இதற்கு யோசபாத்து சொன்ன பதிலை பாருங்கள். நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், உம்மோடைய கூட யுத்தத்திற்கு வருகிறேன் என்றான். ரெண்டு நாளாகமம் பதினெட்டு மூணு கேட்டீர்களா? யோசபாத்து எல்லை எங்கு சமாதானம். இதை கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். தேசம் அமைதலாக இருந்தது. அவனுக்கு ஒரு கேடும் இல்லை. இவனுக்கு வேண்டாத வேலை. ஆகாபோடு நட்பு வைத்தான், விருந்து உண்டான். இப்போது யுத்தத்திற்கு சம்மதித்தான். யோசபாத்திற்கு சம்மதமே இல்லாத வேலை. யுத்தம் மும்முரமாகும் போது யோசபாத்தை அறியாத எதிரி இவன்தான் ஆகாபு என்று நினைத்து நேரடியாக அம்பு எய்தான். யோசபாத்து கூக்குரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். அந்த எதிரி அவனை விட்டு விலகும்படி செய்தார். சமாதானத்தோடு வீட்டிற்கு வந்தான், தப்பித்து கொண்டான். ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டு பதிமூணு வசனங்களில் ஞானதிருஷ்டிக்காரனாகிய யெகூ யோசபாத்தை பொறுத்து பார்த்து, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவனை நேசிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் உன்மேல் வர இருந்தது. ஆகிலும் நன்மையான காரியம் உம்மிடத்தில் உண்டு, ஆகையால் தப்பித்தாய் என்பது போல கூறினார்.
மக்களே, புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாம் யாரையும் பகைக்கக்கூடாது, எதிரியை கூட சபிக்கக்கூடாது, தீமை அல்ல நன்மை செய்ய வேண்டும் என்றுதான் வலியுறுத்தி கூறுகிறது. அதே சமயத்தில் அவர்களோடு இணைப்பு, ஆழ்ந்த நட்பு வேண்டாம் என்றுதான் எச்சரிக்கிறது. ஒரு ஆரோக்கியமுள்ள ஒருவரும் சளி, காய்ச்சல், இருமல் உள்ள ஒருவரும் அருகில் அமர்ந்து வெகு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் வைத்துக் கொள்வோம். யாரிடமிருந்து எது மற்றவரை பாதிக்கும் என்பதை நாம் அறிவோம். ஆரோக்கியம் பரவாது, நல்ல தன்மைகள் பரவ இம்பேக்டாக நாட்கள் செல்லும். தீமை, வேண்டாத பழக்கங்கள் உடனே மற்றவர்களை தொற்றிக்கொள்ளும். ரட்சிக்கப்பட்ட பக்தி வைராக்கியம் கொண்ட ஆணோ பெண்ணோ ரட்சிப்பு அடையாத இந்த மார்க்கம் பற்றி வெறுப்பாய் இருப்பவர்களோடு திருமண பந்தத்தில் இணைகிறார்கள். நாளைக்கு மாற்றி விடுவேன் என்று சவால் விடுகிறார்கள். பரிதாபம். பிராக்டிக்கல் லைஃப்பில் இவர்களுடைய ரட்சிப்பை காப்பாற்றிக் கொள்ளவே பெரிய காரியம். சபைக்கு ஒழுங்காக செல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. அந்நிய நுகத்திலே பிணைப்பு வேண்டாம் என்று கர்த்தர் எழுதியே கொடுத்து விட்டாரே. கர்த்தரை விட நாம் புத்திசாலிகளா அல்லது திறமசாலிகளா? யோசித்து பாருங்கள். நேசியுங்கள் மற்றவர்களை, அந்நியர்களை. முக்கியமான நிகழ்ச்சிக்கு அழையுங்கள். நீங்களும் அழைப்பு பெற்றிருந்தால் போய் வாருங்கள். ஆனால் வாழ்வில் மிகவும் ஆழமான நட்போ பிணைப்போ வேண்டவே வேண்டாம். சேர்ந்து பிசினஸ் ஆரம்பித்தவர்கள் பாதியிலேயே கலன்று கொள்ளும் நிலை உண்டு. ஆம், அவர்கள் ஆஃபீஸில் படம் மட்டும்தான் வைக்கிறேன் என்பார்கள். பின் பூஜையை ஆரம்பிப்பார்கள். பின் உங்களையே ஒரு ஞாயிறு ஆராதனைக்கு போய்விட்டால் போகாவிட்டால் என்ன என்று இழுப்பார்கள். கர்த்தரோடு உள்ள உறவு துண்டிக்கப்படும் அபாயம் உள்ளது. தாமரை இலைக்கும் தண்ணீருக்கும் உள்ள உறவு போல வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை மனம் மாற நேசிங்கள். மாய்மாலம் வேண்டாம், இருக்கக்கூடாது. உங்களது பேச்சு, நேர்மை, விசுவாச நடை, வைராக்கியம் அவர்களை இம்பேக்ட் பண்ணுவதாக இருக்க வேண்டும். இதற்கு நாட்கள் ஆகும், ஆகட்டும், காத்திருங்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்கள் கையில் அந்த குடும்பத்தை, அந்த தனிப்பட்ட நபர்களையும் கொடுப்பார். தானியேல் அந்நிய தேசத்தில் அடிமையாக கொண்டு போனால் அவன் வைராக்கியமாக ராஜ போஜனத்தால் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமல் பார்த்து கொண்டான். தேவனை தேடுவதை விட்டு கொடுக்கவே இல்லை, உயிரே போனாலும் சரி என்று நின்றான். அதே அந்நிய தேசத்திலே கர்த்தர் அவனை பிரதானியாக உயர்த்தினார். நீங்களும் அமைதியாக பொறுமையாக உங்களது ரட்சிப்பை காத்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையில் விட்டு கொடுக்காதீர்கள். இது நிமித்தம் இடர்கள் சோதனைகள் வரும், வரட்டும், இதிலும் தப்பிக்க வைப்பார். அதே இடத்தில் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி இவன் இவள் என் பிள்ளை என்று காட்டாமல் விடவே மாட்டார். ஜெபிக்கலாம். தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமலும் உமது வழியை விட்டு விலகி போகாமலும் உம்மை மட்டுமே இறுக பிடித்து கொண்டு உமது நாமத்தையே மகிமைப்படுத்தி கொண்டு வாழ விரும்புகிறோம். ஆவியானவர் உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.